ஆ சரி, நீங்க எல்லாரும் இங்கே இருங்க, நான் வந்துட்டேன்.
Good morning sir.
Good morning. நேற்று ராத்திரி வடசென்னை Kankaatchi ஸ்டேஷன்ல இருந்து நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
அப்படிங்களா?
அது சம்பந்தமா உங்ககிட்ட கொஞ்சம் என்கொயர் பண்ணலான்னு வந்தேன்.
By all means. நேற்று ராத்திரி நீங்க கேட்ட உடனேயே அந்த மாதிரி ஜாக்பாட் நீங்க யாரும் வரவும் இல்ல, எங்க ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கவும் இல்லைன்னு நானும் ரிப்ளை பண்ணேனே சார்.
அப்கோர்ஸ் நீங்க சொன்னீங்க. ஆ, இப்போ ஒன்பதாம் நம்பர் ரூம்ல யார் இருக்கா?
ஒருத்தரும் இல்ல சார். ஒன்பதாம் நம்பர் ரூம் காலியா தான் இருக்கு.
ஐ சி. ஆ, பத்தாம் நம்பர் ரூம்ல யார் இருக்கா?
தங்க கம்பி தாராள தனக்கோடி தாண்டவராயர்னு ஒருத்தர் தங்கி இருக்கார் சார்.
என்ன சார் இது, நான் பேரை கேட்டா நீங்க என்னமோ பாட்டுக்கு பல்லவி மாதிரி எதையோ சொல்றீங்களே.
அவர் அப்படித்தான் சார் கையெழுத்து போடுறார்.
அப்படியா? சரி, அவர் யாரு என்னன்னு அவரை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார். அவர் பெரிய லட்சாதிபதி, வைர வியாபாரி, ஃபேமிலியோட வந்து இங்க தங்கி இருக்கார்.
எத்தனை நாளா இங்க தங்கி இருக்காரு?
நாலஞ்சு நாளா இருக்கார் சார்.
அப்படியா? அவரை நான் கொஞ்சம் நேர்ல சந்திக்கணுமே.
ஜஸ்ட் அ மினிட், ரூம்ல இருக்காரான்னு கேட்டு சொல்றேன்.
ஹலோ, நான் ஆச்சி பேசுறேன். ஆறு பேசுறது? ஆறு வேணும் உங்களுக்கு? ஐயாவா? இங்கனதான் இருக்காங்க. ஏ கத்த அப்படி வாரியலா?
இங்க பாத்ரூம்ல இருக்கேன், இந்த வாரேன். என்ன செய்தி?
உங்களை யாரோ போன்ல கூப்பிடுறாங்க, இங்கிட்டு வந்து என்னன்னு கேக்குறீங்களா?
எத்த எங்க தள்ளு.
இந்தாங்க. அத்தாடி.
முருகையா. ஹலோ, நான் இங்கன தங்கக்கம்பி தாராள தனக்கோடி தாண்டவராயன் பேசுறேன். யாரு பேசுறாங்க?
குட் மார்னிங் சார், நான் ஹோட்டல் மேனேஜர் பேசுறேன்.
சரி, நீங்க போனை டிஸ்கனெக்ட் பண்ணுங்க, நான் நேரா போய் பேசிக்கிறேன்.
Hello hello.
என்ன
ஹோட்டல் மேனேஜர் பேசினாரு, திடீர்னு டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாரே.
ஏதோ விஷயம் இருக்கு, எதுக்கு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும்.
சரி, நீ பாஷையை மாத்தாத, போட்டிருக்கிற வேஷத்துக்கு தகுந்த மாதிரி பேசு.
என்ன சொல்றீங்க?
பலாரம் சாப்பிட்டியா?
இல்ல, வயிறு சரியில்லை.
ஏன்
ஆறு
வாக்கியம் கதவை தரவே.
அத்தாடி.
முருகையா.
ஐயா வாங்க, ஐயா வாங்க,
வாங்க ஐயா, வாங்க வாங்க
சும்மா போங்க.
வாங்க,
இங்க நான் உட்காருங்க, சும்மா உட்காருங்க.
உட்காருங்க.
முருகையா,
அத்தாடி, ஆற பாக்கணும். தாக மாறி வந்துட்டாங்களா?
இல்ல இல்ல, உங்களை பார்க்கத்தான் வந்தேன்.
ஏ ஐயா, ஐயா குரல எங்கனையோ கேட்ட மாதிரி இருக்குல்ல.
ஏ ஆமா, முகத்தை கூட எங்கனையோ பார்த்த சாயலாத்தே இருக்கு.
பார்த்திருக்க முடியாது, நான் வடசென்னை Kankaatchi ஸ்டேஷன்ல இருந்து வர்றேன்.
ஐயா பேரு?
ரங்கதுரை.
அடியாத்தி, நம்ம ரெங்கதாரே.
அடே டே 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 டே, நம்ம ரெங்கதுரையா? ஏன் பச்சி தேவகோட்டையில பெரிய சிட்டார் வீட்டுல கணக்க பிள்ளை உத்தியோகம் பார்த்தாங்களே சங்கரலிங்கம், அவங்க உங்க அப்பச்சி தானே?
ஆமா, எங்க அப்பா தான்.
அவங்க அப்பச்சி சாயம் அப்படியே இருக்கு. ஏப்பச்சி, நீங்க காரைக்குடியில தானே படிச்சியே?
ஆமா, காரைக்குடியில தான் படிச்சேன்.
அப்ப சின்ன குழந்தையா இருந்தாங்க, இப்ப மீச கீசையெல்லாம் வச்சு பெரிய ஆம்பளை ஆயிட்டாங்க. ஏன் பச்சி பள்ளிக்கூடத்துல உங்க கூட சதாசிவம் தணிகாச்சலம்னு ரெண்டு பேர் படிச்சாங்களே, அவங்களை ஞாபகம் இருக்க?
அது எப்படி மறப்பாங்க? இவங்க மூணு பேரும் தான் எங்கன பார்த்தாலும் ஒன்னா சுத்திக்கிட்டு இருப்பாங்களே. அந்த தணிகாசல இருக்காங்களே, அவங்க அண்ணாச்சியோட தங்கச்சியோட அக்கா பையனுக்கு எங்க ஐத்தியோட தாத்தாவோட பேத்தி ஒன்ன தேங்கட்டி இருக்கு.
அந்த கல்யாணத்தை இளையாத்தாங்குடியில எட்டு நாள் ஜாம் ஜாம்னு நடத்துறாங்களே, அப்ப நீங்க கூட லீவ் போட்டு வந்தீங்கல்ல?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இப்போ நான் ஒரு கேஸ் விஷயமா வந்தேன்.
அதை ஏன் கேக்குறீங்க? நாங்க கூட எங்க பங்காளி வீட்டு சொத்துக்கு கேச போட்டுட்டு பத்து வருஷமா இந்த பட்டணத்துக்கு அலைஞ்சுகிட்டு இருக்கிறோம். இப்ப கூட வக்கீல் ஐயாவை பார்க்கலாம்னு தான் புறப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
அப்பச்சி, உங்க வீடு எங்கன இருக்கு? வந்து ஒரட்டு உங்க பொஞ்சாதி புள்ள குட்டிகளை எல்லாம் நாங்க பாக்கணுமே.
நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாவகாசமா உங்களை எல்லாம் அழைச்சிட்டு போறேன். இப்ப எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு, நான் வர்றேன்.
இருங்க, வந்து தாவத்துக்கு ஒண்ணு சாப்பிடாம போறீங்களே. அங்க யாரா பையன்?
அது ஒண்ணும் பரவாயில்லைங்க, ரொம்ப thanks.
படு பேச்சு பேசுவாங்க சின்ன பிள்ளையில, இப்ப எம்போட்டு சாதவா மாறிட்டாங்க பாத்தியல்ல.
உத்தியோகம் பொறுப்புன்னா அப்படித்தேன்.
உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் வர்றேன்.
இருங்க, லீவ் எடுத்துக்கணும் ஒரு தடவை நம்ம ஊர் பக்கம் வாரது தானே. எங்களை எல்லாம் மறந்துட்டீங்கடா.
அது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவசியம் வர்றேன். அப்ப நான் வர்றேன்.
வாங்க வாங்க.
வாங்க.
அப்பா, ஒரு மாதிரியா நம்ம மேல சந்தேகப்படாத அளவுக்கு சப் இன்ஸ்பெக்டர் ரெங்கதுரைய சமாளிச்சு அனுப்பிச்சிட்டோம்.
அப்பா, ஏங்க நம்ம பேபிய Kankaatchi கிரவுண்ட்லயே விட்டுட்டு வந்துட்டோமே.
அங்கேயே இருக்கட்டும், காரணத்தோட தான் விட்டு வச்சிருக்கேன்.
என்ன சார், ஏதாவது துப்பு கிடைச்சதுங்களா?
ஒண்ணும் புரியலையா, ஒரே குழப்பமாயிருக்கு. Yes comma.
நம்ம திட்டத்துக்கு இந்த ஹோட்டல்காரங்க நல்லா ஒத்துழைக்கிறாங்க இல்லைங்க?
அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா நம்ம பிளான் எல்லாம் கெட்டு போயிருமே. சரி, நம்ம காரியங்களை துவக்கலாமா?
ஆகா, ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுக்கு முந்தைய ஒரு விஷயம்.
என்ன?
நேத்து கண்காட்சியில ராதாகிருஷ்ண நாட்டியம் ஆடுனாங்களே கௌரி சங்கர், அவங்க இதே ஹோட்டல்ல தான் மாடியில ரூம் எடுத்து தங்கி இருக்காங்க.
அவங்க மட்டும் இல்ல, அதே கண்காட்சியில நாகரீகமா மேல்நாட்டு பாணியில நாட்டியம் ஆடினாங்களே மதன் மோகினி, அவங்களும் இதே ஹோட்டல்ல தான் மாடியில தங்கி இருக்காங்களாம்.
மோகினி, எங்க நம்ம ஆளுங்களை இன்னும் காணோம்?
அதானே எனக்கும் புரியல.
நேத்து ராத்திரியில இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உங்க வருகைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்னடா ஆச்சு? ஏன் லேட்டு?
கண்காட்சிக்குள்ள கலையரங்கத்தை சுத்தி போலீஸ் கடுபிடி ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அதனால உடனடியா வர முடியல. ஆனா காரிய சக்சஸ்.
சார், நீங்க போட்டு கொடுத்த திட்டப்படி கௌரி சங்கர் நாட்டியம் முடிகிற நேரம் பார்த்து கரெக்டா லைட்ஸ் ஆஃப் பண்ணிட்டேன். பழையபடி லைட் போடுறதுக்குள்ள நம்ம ஆளுங்க காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க.
போலீஸ்காரங்க கையில நம்ம ஆளுங்க ஒருத்தர் சிக்கல. நேத்துக்கு கலையரங்கத்துல கிடைச்ச பொருள்கள்லாம் இந்த பெட்டியில இருக்கு. இந்தாங்க சார்.
Very good.
நேத்து ராத்திரி கூட இவங்க ஆளுங்களை வச்சு கண்காட்சியில கௌரி சங்கர் நாட்டியம் முடிகிற நேரம் பார்த்து லைட் ஆஃப் பண்ணி ஜனங்க கிட்ட கொள்ளை அடிச்சுக்கிட்டு போனாங்களே, அந்த நகையெல்லாம் கூட இந்நேரம் மதன் மோகினி கிட்ட வந்து சேர்ந்திருக்கும்ல?
ஆஹா, தாராளமா இந்நேரம் அவங்க கிட்ட வந்து சேர்ந்திருக்கும்.
அத்தனையும் சேர்த்து ஒண்ணு கூட விடாம அவங்க கிட்ட இருந்து மொத்தமா நாம தட்டிக்கிட்டு வந்துடணும்.
ரொம்ப கரெக்ட். நீ முன்னாடி போய் அவங்கள சந்திச்சு பேசிக்கிட்டு இரு. சமயம் பார்த்து நான் வர்றேன். இரு.
வாமதன்.
வா மோகினி, உட்காரு.
என்னப்பா சங்கர், நேத்து கலையரங்கத்துல ஏதோ பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சாமே.
அது ஏன்பா கேக்குற? ஜனங்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு நகநட்டுகள் எல்லாம் பறி கொடுத்துட்டாங்க.
அதோட என் கழுத்துல இருந்த வைர நெக்லஸையும் அபகரிச்சுட்டு போயிட்டாங்க.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம்.
உலகம் ரொம்ப கெட்டு போச்சுப்பா.
ஒரு திருட்டு கூட்டம் ஒண்ணு சேர்ந்து நாச வேலையில இறங்குறதுக்கு உலகம் என்னப்பா செய்யும்?
ஐயோ பாவம், உங்களுக்கு நிகழ்ச்சிகளும் ஜாஸ்தி நடக்கிறது இல்ல, வருவாயும் ஓரளவுதான். இந்த நிலையில வைர நெக்லஸ் எல்லாம் திருட்டு போனா என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் புரியலப்பா. அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுதானே தீரணும்.
பேசாம நான் சொல்றபடி கேளுங்க.
என்ன மோகினி?
பழமை கலாச்சாரம்னு சதா சொல்லிட்டு இருப்பீங்களே, அதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நடனத்துல பல புதுமைகளை செய்து காட்டுங்க.
அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு நிகழ்ச்சிகள் எக்கச்சக்கமா நடக்கும், பணமும் ஏராளமா குவியும். பிறகு இந்த நெக்லஸ போல ஆயிரம் வைர நெக்லஸ வாங்கலாம்.
மன்னிச்சிடு மோகினி, பணத்துக்காகவோ வைர நெக்லஸுக்காகவோ எங்க லட்சியத்தை மாத்திக்க நாங்க தயாரா இல்ல.
எங்க கிட்ட இருக்கிற பழமையான கலைக்கு இப்ப கிடைக்கிற ஆதரவே போதும். அதையே நாங்க வைரமா வைடூரியமா கருதுறோம்.
உங்க நன்மைக்காக சொன்னோம், அப்புறம் உங்க இஷ்டம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
உத்தரவு இல்லாம உள்ள வந்துட்டனேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களை எல்லாம் பார்க்கணும்னு ஒரு ஆசை அம்பிடுத்தேன்.
உட்காருங்கம்மா.
ஆத்தாடி, இருங்க தம்பி இருங்க.
நாங்க தெற்கே இருந்து வாரோம். இங்கன இதே ஹோட்டல்ல தான் நானும் எங்க வீட்டுக்காரங்களும் கீழே பத்தாம் நம்பர் ரூம்ல தங்கி இருக்கோம். அங்கனே நீங்க எல்லாம் மேல தங்கி இருக்கேன்னு சொன்னாங்க, பார்க்கலாம்னு வந்தேன். நான் வந்ததுல உங்க சோழி ஒண்ணும் கெடலையே.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா.
ஏன் தம்பி, நீங்க சங்கரு, அவங்க கௌரி தானே?
ஆமாமா.
ஐயோ, இவங்க யாரு?
இவங்களும் எங்களை மாதிரி நடனம் ஆடுறவங்க தான். இவர் பேர் மதன், அவங்க பேர் மோகி.